பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கேது அப்படின்னாலே மோட்சக்காரகன், ஞானக்காரகன். ஓகேங்களா? அப்ப கேது ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, நூத்துல தொண்ணூத்தி எட்டு பேர் தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு அது ஒரு படிப்பினை, ஒரு ஞானம், ஒரு தெளிவு அதை தான் கொடுக்கும். வாழ்க்கை இவ்வளவுதானடா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா கேது தசை, கேதுனோட ஒரு நட்சத்திரத்திலே பிறக்கிறவங்க அஸ்வினி, மகம், மூலம், இவங்களுக்கெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பிறக்கும் போதே ஜனனகால தசையே கேது தசையே வரும். அதிகபட்சம் கர்ப்ப காலத்தை கழிக்கிறது போக ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கேது தசை இருக்கு. மொத்தமே ஏழு வருஷம் இல்லம்மா, அதை கர்ப்ப கழிவு அப்படின்றது இருக்கு. அது போக அவங்க வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கேது தசையில இருக்காங்க. அந்த பாதங்களை பொறுத்து டிஃபர் ஆகும் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு வருஷத்துலயே அந்த குழந்தை படுற பாடு அப்படின்றது பெரும் பாடு அப்படின்னு சொல்லலாம். நிறைய குழந்தைகள் உடல் ரீதியான உபாதைகள் இருக்கும். ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி பெரிய டிசார்டர்ஸ், பிறக்கும் போதே பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ், மருத்துவ ரீதியா வந்து பாருங்க ஒரு பெரிய நோய் இருக்கும் குழந்தைக்கு. கிட்னிஸ்ல குட்டி குட்டி நீர் கட்டி இருக்கும், அதுக்கு ரொம்ப வைத்தியம். பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் வச்சு பிறக்கிறது, பிறக்கும் போதே ஒரு கொடுமையான நோய்களோட பிறக்கிறது, மருத்துவ செலவோட வச்சு பிறக்கிறது. பிறந்த பின்னாடி குடும்பத்துல நிறைய இம்பாக்ட் ஏற்படுத்தும். அம்மா விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா தன் பெத்த தாயை விட்டு பிரிஞ்சிருக்குது, தாத்தா வீட்டுல வர்றது, பாட்டி வீட்டுல வளருது அப்படின்னு ஒரு குடும்பத்தையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு உழட்டு உழட்டி எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் கேது தசை.